கோயம்புத்தூருக்கு போகக்கூடிய பேட்டர்ன் சுடிதார் பேட்டர்ன் போட போகிறோம். இது அளவு சுடிதார் அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ இது காலு, இது டாப்பு. இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பேட்டர்ன் போட போகிறோம். இதை பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு அளவு சுடிதார் கொடுத்துருக்காங்க. அது பிரகாரம் துணி வெட்ட போகிறேன். எல்லாரும் கவனம். இது வந்து காலு, இது டாப்பு, ரெண்டுக்கும் அளவு எடுத்துட்டோம். அளவு எடுத்துட்டு இப்போ நான் பேட்டர்ன் போட போகிறேன். எல்லாரும் கவனமாக பாருங்கள். அளவு எடுத்து எழுதிட்டோம். சுடிதாரும் பேட்டர்ன் போட்டு தரப்படும். எந்த மாடலாக இருந்தாலும் போட்டு தரப்படும். உயரம் 40.5. உயரம் 40.5. இப்போ நம்ம வந்து ஒரிஜினல் அப்படியே வைக்கிறோம். லைனிங்னா 3 இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. லைனிங் வேணால் 3 இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. லைனிங் வேணால் 3 இன்ச்சு கம்மி பண்ணிக்கலாம். இது லைனிங், இது ஒரிஜினல். இப்போ ஷோல்டர் எவ்வளோ? 2.75 நவுத்துறேன். இது 3.5 வைக்கிறேன். ஆஃப் உயரம் எவ்வளோ? ஆஃப் உயரம் 14. ஓப்பன் உயரம் 21.5. முண்டா இறக்கம் 5.5 இறக்குறேன்.
இது 3.5 இன்ச்சு இறக்குறேன். C2 3.5 inch இறக்குறோம். இது C1, இது C2, இது இடுப்பு, இது சீட்டு. எல்லாமே பக்காவாக நம்ம வந்து கோடு போட்டு இறக்கிறோம். C1 22, 11, 20.5, 22, 20.5, 19.5, 23, பாட்டம் 25. எல்லாமே வரைஞ்சிடணும், எல்லாம் பக்காவாக வரையணும். கோடு போட்டு வெட்டினால் யாருக்கிட்ட வேணாலும் கொடுக்கலாம். இங்கே 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிங்க, இங்கே 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிங்க, இது 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கங்க. இது கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு போகக்கூடிய சுடிதார் பேட்டன். ஒரு கட்டிங் மாஸ்டர் எப்படி வெட்டணுமோ அந்த முறையில் வெட்டணும். வெட்டினா இது யாருக்கிட்ட கொடுத்தாலும் தைக்கலாம்.
இப்போ ஏஹெச் எவ்வளோ? ஏஹெச் 9.5. 9.5 கரெக்டாக வருதான்னு பார்க்கணும். 9.5 கரெக்டாக வருது, எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இங்கேருந்து 1.25 இன்ச்சு வச்சுங்க. இங்கேருந்து 1.25 1.5 வரைக்கும் வச்சுங்க. இது வெளியே உள்ள கவர் தட்டு எல்லாம் வச்சுட்டோம். இப்போ கழுத்து இறக்கம் வந்து 6.25, 6 இன்ச்சு நான் இறக்குறேன். ரவுண்டு கழுத்து. இப்போ எல்லாமே போட்டோம். எல்லாமே போட்டதை பார்த்துட்டீங்க. இந்த மாதிரி தான் வந்து சுடிதார் வந்து சுடிதார் வெட்டும் பயிற்சிக்குள்ளே இருக்கணும். இது வந்து 2.75, இது 3, இது 3.5, 3.5 வச்சு நம்ம வெட்டியிருக்கோம். இது ஒரு மேக் கவர் தட்டு, இது எல்லாமே பண்ணிட்டோம். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். இது வந்து C1 C2 இடுப்பு, இது சீட்டு, இது பாட்டம். இது கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு சுடிதார் வெட்டும் பயிற்சிக்குள்ளே போகிறோம். இது வந்து எல்லாருமே சுடிதாரும் அவங்க வெட்ட சொல்லியிருக்காங்க. அளவு சுடிதார் கொடுத்துருந்தாங்க. அளவு சுடிதார் பிரகாரம் நம்ம வெட்டியிருக்கோம். அளவு எடுத்து இந்த அளவு சுடிதார் பிரகாரம் அளவு எடுத்து வெட்டியிருக்கோம். இது வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்காக வெட்டுறோம். இதே மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி பேட்டர்ன்கள் போட்டு தரப்படும். இப்போ வந்து வெட்ட போகிறோம். இது எல்லாமே வெட்டி ரெடி பண்ணி கொரியர் மூலியமாக அனுப்பி வைக்கப்படும். இப்போ பேக் வெட்ட போகிறோம். பேக் வெட்டுவதை கவனமாக பாருங்கள்.
இப்போ நம்மளுக்கு தேவை 9.5. 9.5 வருதான்னு மட்டும் பார்த்துருவோம். 9.5 அக்யூரேட்டாக இருக்குது, எந்த வேறு மாற்றம் இல்லாமல் இருக்குது. இந்த ஃப்ரண்டில் மட்டும் லைட்டாக கிராஸ் பண்ணிக்கோங்க. இங்கே கழுத்தை அர்க்காத் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் மட்டும் லைட்டாக கிராஸ் பண்ணிட்டு பேக் அப்படியே விட்டுருங்க. இப்போ அர்க்காத்து, இங்கே அர்க்காத்து, இங்கே அர்க்காத்து, இங்கே பெரிய அர்க்காத்து பண்ணிக்கோங்க. ஏன்னா இடுப்பு வளையிற இடத்துல பெரிய அர்க்காத்து, இங்கே ஒரு அர்க்காத்து, இங்கே இது சைடு ஓப்பனுக்குள்ள கோடு எல்லாமே பார்த்துட்டீங்க. இப்போ கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். கை நீளம் 8.5. இது கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு போகக்கூடிய பேட்டர்ன். கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். இது சுடிதார் வெட்டிகிட்டு இருக்கோம். சுடிதார் பேட்டர்ன் போட சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க, அவங்களுக்கு பேட்டர்ன் போட்டுருக்கோம். சுடிதார் கொஞ்சம் விலை கூட, ஏன்னா கை பாட்டம் டாப் ரெண்டுமே வெட்டி கொடுக்குறோம். கை நீளம் 8.5, 8.5னா 9 வைக்கிறேன். கை லூஸ் 12.5. இப்போ ஏஹெச் 8.5 9.5. இப்போ 4.25 நான் இறக்குறேன். கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு போகக்கூடிய பேட்டர்ன்கள் 8.5.
8.5 9.5 கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ அர்க்காத் பண்ணிடலாம். இந்த மாதிரி முறையில் சுடிதார் கை வெட்டணும். நீங்கள் வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ கை வந்து சரியாக இருக்கா இல்லை பக்காவாக இருக்கா இல்லையாங்கிறத செக் பண்ண போகிறோம். எல்லோரும் இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்கள். எந்த வகையான தப்பு வராமல் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை ரெண்டு தடவை வச்சு பார்த்துருங்க. பக்காவாக இருக்குது, எந்த வகையான மாற்றம் இல்லாமல் இருக்குது. இப்போ சுடிதார் கையை இது பண்ணிட்டேன். இப்போ சென்டரில் அவங்க டாட் போட்டிருக்காங்க.
பின்னாடி டாட் போட்டிருக்காங்க, டாட்டு நான் வரைஞ்சிட்டேன். இப்போ சுடிதார் கையை நம்ம வரைஞ்சிட்டோம். இப்போ கழுத்து வெட்டுவதை எல்லாரும் கவனமாக பாருங்கள். கழுத்து நம்மளுக்கு இவங்களுக்கு வெட்டி அனுப்ப போகிறோம். கழுத்து இறக்கம் எவ்வளோ? 6.25 இறக்கியிருக்காங்க. 2.75, 3 கழுத்து. இப்போ கேன்வாஸில் வெட்டுற மாதிரி பேப்பர்லேயே வெட்டி அவங்களுக்கு அனுப்புகிறோம். இது வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு எல்லாமே நம்ம அனுப்புகிறோம். இது வந்து டாப் வெட்டினோம், டாப்பும் கையும் வெட்டிட்டோம். இப்போ கழுத்தில் கழுத்து வெட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ கழுத்து வெட்ட போகிறோம். 2.75, 3. எல்லாமே செட்டாக தான் வெட்டி அனுப்புகிறேன். கம்ப்ளீட்டாக செட்டு. சுடிதார் வந்து நம்ம தெளிவாக எல்லாமே வெட்டி அனுப்புகிறோம். அதனால் எல்லோரும் மேலே வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணாதீங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா ஷோல்ட்ரு கழண்டு போயிடும். அதனால் தச்சோடனே பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம் எதுக்குன்னா, மேலேயும் இப்படி துணி வச்சுருங்க. துணி வச்சுட்டு தச்ச உடனே பண்ணிங்கன்னா இது ஓப்பனே ஆகாது. என்ன நீங்கள் வச்சிங்கன்னா அந்த அளவு கரெக்டாக இருக்கும். அதனால் எல்லோரும் இந்த அளவை வந்து பர்ஃபெக்டாக வச்சு தைங்க. அதனால் இந்த பாருங்க ரவுண்ட் கழுத்து அழகாக பண்ணியிருக்கோம். இதை கொண்டு போய் அழகாக இங்கே வச்சுருவாங்க.
இது பாருங்கள், இந்த இடத்துல நான் துணி வச்சு தான் வெட்டுறேன். எல்லாரும் யூடியூப்பில் பார்க்காத ரகசியம். எல்லாருமே ஷோல்டர் கழண்டு போகிறதுக்கு இதுவும் முக்கியமான காரணம். இதனால் ஷோல்டர் கழண்டு போகாமல் இருக்குன்னாக்கா இந்த துணி வச்சு வெட்டுங்க. துணி வச்சுட்டு தச்ச உடனே நீங்கள் வந்து இந்த துணி வச்சு வெட்டுறதுனால உங்களுக்கு பயங்கர நன்மை. யாருக்கிட்ட கொடுத்தாலும் தப்பே வராது. அதனால் இந்த முறையில் வெட்டி பாருங்கள், நன்றாக இருக்குது. இப்போ கழுத்து மாடல் வெட்டிட்டோம், கை வெட்டிட்டோம். ஃப்ரண்டில் வந்து C1 C2 W W2 சீட்டு எல்லாமே பக்காவாக வரைஞ்சி நம்ம வெட்டியிருக்கோம். இது மாதிரி நீங்கள் வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்க. யாருக்கிட்ட கொடுத்தாலும் தைக்கிற மாதிரி இந்த கோட்டில் தைச்சி வெளியே போட்டுருவாங்க. அழகாக இந்த கோட்டில் தைக்கிற மாதிரி எல்லா மாடலும் நம்ம வெட்டியிருக்கோம். இந்த மாதிரி முறையில் வெட்டி பாருங்கள். ஓப்பனும் சைடு ஓப்பனும் அழகாக ரெண்டு டபுள் தையல் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது ரெடிமேட் ஸ்டிச்சு, வடநாட்டு ஸ்டைலு. இது மாதிரி வெட்டி தைத்தீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். வாருங்கள், அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.